சங்கீதம் ஒன்று ரெண்டு, ஃபஸ்ட்டு சாம் செகண்ட் வெர்ஸ். வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்னைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, வேதத்தை எப்படி தியானம் பண்ண வேண்டும். வேதத்தை எப்படி தியானம் பண்ண வேண்டும். How to meditate the word of God. வேதத்தை தியானம் பண்ணுறது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து வேதத்தை தியானிக்கிறதுக்கும் வேதத்தை படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் படிக்கிற பழக்கம் இருக்கலாம், ஆனால் அதை தியானிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இல்லை, நிறைய பேருக்கு தெரியலை. வேதத்தை எப்படி தியானிக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியலை. படிப்பது என்றால் என்ன, தியானம் பண்ணுவது என்றால் என்ன, அஞ்சு வித்தியாசங்களை சொல்கிற பாருங்க. படிக்கிறதுன்னும் போது எப்படி வேணாலும் படிக்கலாம். சேரில் உட்காந்து படிக்கலாம், பெட்டில் படுத்துன்னு படிக்கலாம், எப்படி வேணாலும் படிக்கலாம், கேஷுவலாக படிக்கலாம். அது படிக்கிறது. Reading is just reading, meditating is different. தியானம் பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அப்படி இருக்காது. தியானம் அப்படின்னும் போது ஒரு பயபக்தியாய் அதை படித்து பயபக்தியாக அதை அதை தியானம் பண்ணுறதுன்னும் போது அதில் ஒரு பயபக்தி இருக்கும். படிக்கிறதுல பயபக்தி இருக்காது. இப்போது நம்ம நியூஸ் பேப்பர் படிக்கிறோம், பயபக்தியாக படிக்கிறோம், எப்படியாவது படிச்சிடலாம். தியானம்னும் போது தியானத்தில் ஒரு பயபக்தி இருக்கும். இது படிக்கிறதுக்கும் தியானம் பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசம். ரெண்டாவது, படிப்பதில் அல்லது வாசிப்பதில் ஒரு முறை வாசிச்சிருவோம், அதுக்கு மேலே அதை வாசிக்க மாட்டோம் எதையுமே. ஆனால் தியானத்தில் மறுபடியும் மறுபடியும் வாசிப்போம், ரெண்டு மூணு முறை வாசிப்போம். உண்மையாக தியானம் பண்ணுறவங்க வேதத்தை ஒரே முறை படிச்சுட்டு தியானம் பண்ண முடியாது. ஒருத்தர் சொல்கிறாரு, அஞ்சு முறை வாசிப்பாராம். அஞ்சு முறை வாசித்து ஒரே சாப்டர், ஒரே அதிகாரத்தை ஐந்து முறை வாசித்து அதில் இருக்கிற விஷயங்களை இவர் தியானம் பண்ணுவாராம். இது தியானம் பண்ணுறதில்ல. தியானம் என்னும்போது அதை வந்து மறுபடியும் மறுபடியும் வாசித்து மறுபடியும் மறுபடியும் யோசித்து தியானம் பண்ணுறது தான் தியானம். படிக்கிறது அப்படின்னும் போது ஒரு முறை படிச்சுட்டா அங்கே அதோட அதை வச்சிடுறோம். இப்போ நியூஸ் பேப்பர் ஒரு முறை படிச்சிடுறோம், வச்சிடுறோம். மறுபடியும் படிப்போமா? படிக்க மாட்டோம். அது படிக்கிறது. நாம் வந்து வேதத்தை தியானம் பண்ணணும். தியானம் பண்ணணும் போது அது மறுபடியும் மறுபடியும் படிக்கிறது. மூணாவது வித்தியாசம் என்னென்னா, வாசிக்கிறதுல வெறுமனே வாசிப்பது, வெறுமனே படிப்பது என்பது இருக்கும். தியானத்தில் யோசிப்பது இருக்கும். வாசிப்பதில் வெறுமனே வாசிப்பது தான் இருக்கும். தியானத்தில் வாசித்ததை யோசிப்போம், அதுதான் தியானம். வாசித்ததை யோசிப்போம், வாசிப்போம், இது என்ன, இது எதுக்கு அப்படின்னு அதை யோசிப்போம், அதுதான் தியானம். நாலாவது வித்தியாசம், வாசிக்கிறதுல என்ன இருக்கும்னா புரிதல் இருக்கும், நாலெட்ஜ் ஆர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். தியானத்தில் என்ன இருக்கும் என்றால் கேள்விகள் இருக்கும். தியானத்தில் கேள்விகள் இருக்கும். யார் எழுதுனாங்க, யாருக்காக எழுதுனாங்க, எப்போ எழுதுனாங்க, என்ன சந்தர்ப்பத்தில் எழுதுனாங்க அப்படின்னு கேள்விகளோடு அதை நம்ம அதுக்குள்ளே போவோம். அதுதான் தியானம். இதெல்லாம் உங்களுக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாவது பகுதியில் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். எப்படி தியானம் பண்ணுறதுன்றதுலேயே ஒரு இருபது பாயிண்ட்ஸ் இருக்குது. தியானம் எப்படி பண்ணணும் இருபது பாயிண்ட்ஸ் இருக்குது. அது இன்னைக்கு முடியாது. இன்னைக்கு தியானிப்பதற்கும் வாசிப்பதற்கும் உள்ள வித்தியாசங்களை சொல்கிறேன். அப்புறம் நம்ம கிறிஸ்தவ மக்கள் இன்னைக்கு எப்படி வேதத்தை தியானிக்கிறாங்க அல்லது படிக்கிறாங்க, வாசிக்கிறாங்க என்பதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் வேதத்தை தியானிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு படித்தோம் இல்லையா? வேதத்தை தியானிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய அல்லது நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஏழு ஆசீர்வாதங்களை இன்னைக்கு சொல்ல போகிறேன். இப்போ நாலு வித்தியாசங்களை சொல்லியிருக்கிறேன். ஐந்தாவது வித்தியாசம், வாசிப்பதற்கும் தியானிப்பதற்கும் உள்ள ஐந்தாவது வித்தியாசம் என்னென்ன, வாசிக்கிறதுல நாலெட்ஜ் இருக்கும் அல்லது வாசிக்கிறதுல அறிவு இருக்கும், தியானிக்கிறதுல ஆராய்ச்சி இருக்கும். ஆராய்ச்சி பண்ணுவோம். ஒருமனே வாசிக்கிறதுல we will just read and gain the knowledge, அவ்வளோதான். ஆனால் தியானத்தில் நாம் படித்ததை ஆராய்வோம். இப்படி இங்கே இருக்குது, அங்கே அப்படி இருக்குது, அப்போ இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம், ஏன் இங்கே ஒரு மாதிரி இருக்குது, ஏன் அங்கே ஒரு மாதிரி இருக்குது, இப்படி பல விஷயங்களோடு கூட நாம் ஆராய்ச்சி பண்ணுவோம். தியானத்தில் ஆராய்ச்சி இருக்கும். ரைட்? மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். முதலாவது, வாசிக்கிறதுல போகிற போக்கில் தற்செயலாக வாசிப்பது என்பது இருக்கும். தியானத்தில் ரெவரன்ஸ் இருக்கும், பயபக்தி இருக்கும். வேதத்தை தியானிக்கிறதுல அப்படியே போகிற போக்கில் கேஷுவலாக வாசிக்க மாட்டோம், பயபக்தியோடு தியானிப்போம். தியானத்தில் பயபக்தியாக தியானிப்போம், கேஷுவலாக தியானிக்க மாட்டோம், கேஷுவலாக வாசிக்க மாட்டோம். மடமடன்னு வாசித்தாங்க வச்சிடலாம் அப்படிலாம் செய்ய மாட்டோம். அதுதான் வாசிப்பதற்கும் தியானிப்பதற்கும் உள்ள முதல் வித்தியாசம். ரெண்டாவது வித்தியாசம் என்ன சொன்னேன்?
வாசிப்பதில் ஒரு முறை வாசித்து வச்சுருவோம். தியானம் பண்ணுறவங்க அதை மறுபடியும் மறுபடியும் வாசித்து அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை புரிஞ்சு கொள்ளுவாங்க. மூணாவது, வாசிக்கிறதுல என்ன இருக்கும் என்றால், வாசிக்கிறதுல வெறுமனே வாசிப்பது என்றால் வாசிப்பது அவ்வளோதான். Reading is just reading. தியானத்தில் என்ன இருக்கும் என்றால், தியானத்தில் யோசிப்பது என்பது இருக்கும். வாசித்ததை யோசிப்பது தான் தியானம். வெறுமனே வாசிக்கிறது ஜஸ்ட் ரீடிங். என்ன வாசிக்கிறோமோ அதை யோசிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் தியானம். நாலாவது, வாசிப்பதில் புரிதல் இருக்கும். தியானத்தில் கேள்விகள் எழும்பும், கேள்விகள் இருக்கும். என்னென்ன கேள்விகள் அதெல்லாம் அடுத்த வாரம் சொல்கிறேன். அப்புறம் வாசிப்பதில் நமக்கு அறிவு கற்றுக்கொள்வோம் அல்லது அறிவு அறிவு கிடைக்கும். தியானிப்பதில் ஆராய்ச்சி பண்ணுவோம். இதுதான் வாசிப்பதற்கும் தியானிப்பதற்கும் வித்தியாசம். இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி யோசித்து தியானித்து மறுபடியும் மறுபடியும் படித்து வேதத்தினுடைய காரியங்களை யார் தியானம் பண்ணுவாங்களோ அவர்கள்தான் பாக்கியவான்கள் என்று அர்த்தம் இந்த வசனத்துக்கு. அப்படி யார் வேதத்தை வாசிப்பாங்களோ அவங்க தான் பாக்கியவான்கள். ஆனால் இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் வேதத்தை அந்தளவுக்கெல்லாம் பொறுமையாக தியானிக்கிறதெல்லாம் இல்லை. இப்போல்லாம் கிறிஸ்தவ உலகத்தில் கிறிஸ்தவர்கள் எப்படி தியானிக்கிறாங்க அல்லது எப்படி பைபிளை படிக்கிறாங்கன்னாக்கா, பைபிளை படிக்கிறதுக்கு டைம் இல்லையா, அதனால கேலண்டரில் இருக்கிற ஒரு வசனம் இருக்குது பாருங்க. கேலண்டரில் ஒரு வசனம் இருக்குல்ல, அதை மட்டும் படிச்சுட்டு இல்லைனாக்கா எனக்கு திருப்தியாக இருக்காதுங்க, காலையில் ஏஞ்சா ஒரு வசனமாவது நான் கேலண்டர்லையாவது படிக்கணும் அப்படின்னு வாங்க. அதில் ஒரு திருப்தி அவர், அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. இன்னும் ஒரு சிலர் வந்து காலையில் சங்கீதத்தை மட்டுமே வாசிப்பாங்க. சங்கீத புஸ்தகத்தில் ஒரு நூற்றி ஐம்பது சங்கீதம் இருக்குது இல்லையா, அஞ்சு மாதத்துக்கு ஓடிடும். டெய்லி ஒரு சங்கீதம். ஏன் சங்கீதத்தை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ரெண்டு காரணம். ஒன்று வந்து அந்த சங்கீதம் சின்ன சின்னதாக இருக்கும். சங்கீத புஸ்தகத்தில் ஒரு ஒரு சங்கீதம் நாலு வசனம், அஞ்சு வசனம், ஏழு வசனம் அப்படி இருக்கும். அது ஒரு அட்வான்டேஜ் அவங்களுக்கு. இன்னொன்று என்னென்னா, அதில் தான் எல்லா விதமான வார்த்தைகள், அதாவது ஒரு சப்ஜெக்ட் ஒரு டாபிக்னு இல்லாமல் விதவிதமான வார்த்தைகள் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு வார்த்தை இவங்களுக்கு டச் ஆகும் அல்லது இவங்களுக்கு மேட்ச் ஆகும். அதனால சங்கீத புஸ்தகத்தை வாசித்து அவங்க திருப்தி அடைகிறாங்க. இன்னும் சிலர் என்னென்னா, டெய்லி டிவோஷன் புக்ஸ் வச்சு தியானம் பண்ணுவாங்க. டெய்லி டிவோஷன், யாரோ எழுதின டிவோஷன் புஸ்தகத்தை, என்னைக்கோ எழுதின தியான புஸ்தகத்தை டெய்லி படித்து அதை அதை அதில் இருக்கிற விஷயத்தை கற்றுக்கொள்வாங்க. ஏன்னா இவங்களுக்கு தானாக பைபிளுக்குள்ளே போய் தியானம் பண்ணுறது அவங்களுக்கு தெரியாது. இப்படி சில பேர் யாரோ என்னைக்கோ எழுதுனத இன்னைக்கு டேட்டு போட்டு வச்சுருப்பாங்க. எது? ஜூலை இருபத்தி ஏழா இன்னைக்கு ஜூலை இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுதுனது எப்போ? அது என்னைக்கோ எழுதியிருப்பாங்க. ஒரு நான் அஞ்சு மாதத்துக்கு முன்னையோ போன வருஷத்துலேயே எழுதியிருப்பாங்க. ஆனால் இந்த டேட் போட்டு வச்சுருப்பாங்க. இதை நாம் இன்னைக்கு படிச்சுட்டு நாம் அது ஒரு திருப்தி அடைஞ்சிருவோம். சில பேர் அந்த மாதிரி. இன்னும் சில பேர் இன்னும் வித்தியாசமாக படிப்பாங்க பைபிளை. எப்படி? கண்ணை மூடின்னு டக்குன்னு திறந்துடுவாங்க பைபிளை. கண்ணை மூடிட்டு டக்குன்னு ஓப்பன் பண்ணிவிட்டு கண்ணை மூடிட்டே ஒரு விரலை வைப்பாங்க எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறமா கண்ணை திறப்பாங்க. அங்கே என்ன இருக்குமோ அதை படிச்சுட்டு கர்த்தர் ஸ்தோத்திரம் அப்படின்னு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. இப்படி பைபிளை வந்து விதவிதமாக படிக்கிறாங்க. அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. வேதத்தை தியானம் பண்ணணும். வேதத்தை தியானம் பண்ணணும். வேதத்தை தியானம் பண்ணினால் பலவிதமான ஆசீர்வாதங்கள். நான் அதில் ஒரு ஏழு ஆசீர்வாதங்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதலாவது ஆசீர்வாதம், வேதத்தை தியானம் பண்ணினால் நமக்கு நல்ல ஒரு ஞானத்தில் நம்ம வளர்ந்துருவோம். வேதத்தின் மூலமாய் நம்ம ஞானத்தை பெற்றுக்கொள்வோம். அந்த வசனத்தை வாசிக்கலாம் பாருங்க. நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்தில் தொண்ணூற்றி ஒன்பதாவது வசனம். உம்முடைய சாட்சிகள், சாட்சிகள்னா வசனம், ஆ என் தியானமாக இருக்கிறபடினால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாயிருக்கிறேன். Because I am meditating your word, I am wiser than my teachers அப்படின்றார். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, இன்னைக்கு நமக்கு தேவை என்ன தெரியுமா? உலகத்தில் வாழறதுக்கு ஞானம் தேவை. ஞானம் தேவை. அறிவு இருக்குது நமக்கு, ஞானம் அது that that is different. அறிவு இருக்கிறதுனால தான் நம்ம கரெக்டாக சோறு தூண்டுறோம், கரெக்டாக தூங்குறோம், கரெக்டாக துணி கட்டுறோம், கரெக்டாக படிச்சுட்டு ஒரு வேலைன்னு சம்பாரிச்சுன்னு இருக்கிறோம். அதுக்கெல்லாம் அறிவு தான் காரணம். ஞானம் இல்லை. ஞானம் அது வேற. Wisdom is different. Wisdom is different from knowledge.
அந்த விஸ்டம் இல்லாதனால தான் இன்னைக்கு நிறைய சம்பாதிக்கிறோம், எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியல. நல்ல குடும்பத்தை ஆண்டவர் தந்திருக்கிறாரு, அதை கரெக்டாக கட்டி எழுப்பு நமக்கு தெரியல. ஞானம் இல்லாததுனால தான் நாம் வந்து சரியான முடிவுகள் எடுக்க தெரியாத தவறான முடிவுகள் எடுத்து நம்ம வாழ்க்கையை கோணலாக்கி கொள்கிறோம். இதுக்கெல்லாம் ஞானம் தேவை. இதுக்கெல்லாம் ஞானம் தேவை. அறிவு இருக்குது, திறமை இருக்குது, படிச்சிட்டோம், மேலே வந்துட்டோம், வேலை சம்பாதிச்சிட்டோம், நல்லா இருக்கிறோம், வீடு கூட கட்டிட்டோம், அதெல்லாம் அறிவு தான். குடும்பம் கட்டுறதுக்கு தான் ஞானம் தேவை, வீடு கட்டுறதுக்கு ஞானம் தேவையில்லை. பணம் இருந்தால் போதும். குடும்பம் கட்டுறதுக்கு ஞானம் தேவை. அப்போது இந்த ஞானம் எங்கே கிடைக்கும்? பைபிளில் தான் கிடைக்கும். பைபிளை நம்ம தியானம் பண்ணால் we will become wiser than our teachers. சங்கீதம் பத்தொன்பது ஏழு என்ன இருக்குன்னாக்கா, இந்த வேதம் பேதைகளையும் ஞானிகளாக்கும், பேதைகளையும் ஞானிகளாக்கும். அவ்வளவு ஒரு ஒரு ஞானம் இந்த பைபிளில் புதைஞ்சு கிடக்குது. இதை நம்ம படிக்கிறது இல்லை, அதனால நமக்கு ஞானம் இல்லை. அதனால தான் குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியல, அதனால தான் முன்னுக்கு வர முடியல, அதனால தான் சரியான தீர்மானங்கள் எடுக்க முடியல. Because ஞானம் என்பது நமக்கு இல்லை. அப்போ வேதத்தை தியானித்தால்தான் நமக்கு ஞானம் வரும். ஒன்று. ரெண்டாவது, வேதத்தை நாம் தியானித்தால் ஆண்டவருடைய கைடன்ஸ் நமக்கு கிடைக்கும், ஆண்டவருடைய நடத்துதல் நமக்கு கிடைக்கும். இந்த வாழ்க்கைக்கு நமக்கு சரியான ஒரு நடத்துதல், கைடன்ஸு, ஆலோசனை தேவை. இது வந்து ஆண்டவரிடத்தில் தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் வாசித்தால், இந்த வேதம் நமக்கு ஒரு தீபத்தை போல வழியை காட்டும் அப்படின்னு இருக்குது. அதிக உறுதியான இந்த தீர்க்க தரிசன வசனம், அதாவது பைபிள், தேவனுடைய வசனம் ஆ நமக்கு உண்டு. இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போல அந்த வசனத்தை கவனித்திருப்பதுனாலும், இருளுள்ள இடத்துல வழியை காண்பிக்கிற ஒரு விளக்கு போல வேத வசனம் இருக்கு. அதை கவனித்து நடக்கிறது நல்லது. அப்போ வேதத்தை நாம் தியானித்தால் இந்த வேதம் நமக்கு வழி காட்டும், சரியான வழி காட்டும். இந்த வழியில் நட, இந்த வழியில் நட, இந்த வழியில் வேண்டாம் அப்படின்னு. இன்னைக்கு நமக்கு அந்த யோ அந்த யோசனை யார் சொல்லுவாங்க? கடவுள் தான் நமக்கு வழி சொல்லுவார். வேத வசனத்தின் மூலம் தான் ஆண்டவர் நமக்கு வழி காட்டுவார். அதனால நிறைய பேர் வாழ்க்கையில் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் அவங்களுக்கு வழி காட்டுறதுக்கு ஆள் இல்லை, யோசனை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆண்டவர்கிட்ட யோசனை கேட்டு ஆண்டவர் கிட்ட இருந்து யோசனை பெற்றுக்கொண்டு நடக்கிறதுக்கு பைபிள் தியானம் இல்லை. பைபிள் தியானம் பண்ணுறது இல்லை அவங்க.
அதனால் அவங்க யார் யாருடைய ஆலோசனையோ கேட்டு அப்படியே முடிவு எடுக்கிறாங்க, நடக்கிறாங்க. நிறைய ஃபெயிலியர்ஸ், நிறைய தோல்விகள் வாழ்க்கையில். அருமையான கர்த்தர் பிள்ளைகள, நமக்கு சரியான ஒரு விளக்கு போல வழிகாட்டுகிற ஒரு விஷயம் எதுனாக்கா பைபிள் வேதம். இந்த வேதத்தை தியானிக்கிற ஒரு வழக்கம் நமக்கு இருக்கும் என்றால் அந்த தியானத்தில் ஆண்டவர் நமக்கு வழிகாட்டுவார். அந்த தியானத்தில் ஆண்டவர் நமக்கு வழி, இந்த வழியில் போக வேண்டாம் என்று தடுப்பார். பைபிள் இயேசுசாமி சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரை நோக்கி பிதாவே பிதாவேன்னு ஜெபம் பண்ணுறவெல்லாம் பரலோகத்துக்கு வந்துட முடியாது. பிதாவே பிதாவேன்னு ஜெபம் பண்ணுறவெல்லாம் பரலோகத்துக்கு வந்துட முடியாது. பிதாவின் சித்தத்தை செய்கிறவன் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறார் மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்றில். இன்றைக்கி நாம் ஜபத்தில் திருப்தி அடைஞ்சிடுறோம். நல்லா ஜபம் பண்ணுறோம், அதிலே திருப்தி அடைஞ்சிடுறோம். பைபிளை தியானம் பண்ணுறதில்ல, பைபிளுக்கு முக்கியத்துவம் தர்றதில்லை. பைபிளை அதான் நான் சொன்ன மாதிரி கேஷுவலாக அப்படி படிச்சுட்டு அங்கே வச்சுட்டு படிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு திருப்தியில் போகிறோம். இதுக்கு முக்கியத்துவம் தர்றதில்லை. ஜபம் ஜபம் ஜபம்னு ஜபத்துக்கு முக்கிய முக்கியத்துவம் தர்றோம். விசுவாச வாழ்க்கையில் நம்ம பேலன்ஸாக அருமையாக போகணும்னா நமக்கு இந்த படகுக்கு எப்படி ரெண்டு துடுப்புகள் தேவையோ அதை போல் ரெண்டு விஷயங்கள் நமக்கு வேணும். பைபிள் தியானம், ஜபம். பைபிள் தியானம், ஜபம் ரெண்டுமே வேண்டும். அப்போ சரியாக நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுடைய பயணம் தொடரும். சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய பயணம் தொடரும். சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் நினச்ச அந்த கோலுக்கு நீங்கள் போய் சேருவீங்க. ஒன்று மட்டுமே இருக்குது, அடுத்தது இல்லை. இப்படியே பண்ணிட்டு இருக்கிறீங்க, எப்படி போக முடியும்? அதனால் இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவங்களுக்கு சரியான ஒரு கைடன்ஸ் இல்லை, ஆலோசனை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, முடிவெடுக்கிறதுக்கு தெரியல. அவங்க நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க, நிறைய விஷயத்தை தோல்வி அடைகிறாங்க, நிறைய பிரச்சனைகளுக்குள்ள ஆகுறாங்க. காரணம் பைபிள் தியானம் அவங்களுக்கு இல்லை. ஏதோ கொஞ்சம் படிச்சுட்டு அந்த திருப்தியில கடந்து போகிறாங்க. அருமையான கருத்து பிள்ளைகளை, நமக்கு பைபிள் தியானம் என்று ஒன்று இருந்தால் வேதத்தின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். வேத வசனத்தின் மூலமாக நமக்கு வழி காண்பிப்பார், நமக்கு நம்மை கைட் பண்ணுவார். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது பிளெஸிங், பைபிளை தியானம் பண்ணால் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மூணாவது பிளெஸிங் என்னென்னா, நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலேயும் நாம் சக்ஸஸ் ஆகிடுவோமா. ஆண்டவர் சொல்கிறார் யோசுவா புஸ்தகத்தில் முதலாம் அதிகாரத்தில் எட்டாவது வசனம், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ கவனமாக இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது உன்னுடைய வழியை வாய்க்க பண்ணுவாய். Then you will be success in your ways if you meditate the word of God. ஆண்டவருடைய வசனத்தை நீ தியானம் பண்ணா, யோசுவா ஒன்று எட்டில் வாசிக்கிறோம், இந்த வசனத்தை நீ தியானம் பண்ணா நீ சக்ஸஸ் ஆகிடுவே. அது எப்படி? வசனத்தை நம்ம படிக்க படிக்க நமக்கு ஞானம் வருது, அறிவு வருது, தெளிவு வருது. அப்போ நம்ம எது செய்தாலும் தெளிவாக செய்வோம், சரியாக செய்வோம், சக்ஸஸ் ஆகிடுவோம். அதனால வேதத்தை தியானம் பண்ணணும். வேதத்தை தியானம் பண்ணினால் நாம் சக்ஸஸ் ஆவோம் நம்முடைய வழிகளிலே. நாலாவது, வேதத்தை தியானம் பண்ணாதான் இந்த வேத வசனங்கள் நமக்கு ஒரு ஆவிக்குரிய ஆகாரமாய் இருந்து நம்மை பலப்படுத்தி வழி நடத்தும். நமக்குள்ள ஒரு உள்ளான மனுஷன் இருக்கிறார் அப்படின்னு பவுலடியார் அடிக்கடி சொல்லுவார். உள்ளான மனுஷன், இன்னர் மேன். ஆண்டவர் நம்மளை படைக்கிற பொழுது ஆவி, ஆத்துமா, சரீரம் அப்படின்னு படைச்சிருக்கார். இப்போ வெளியில தெரியுது இது சரீரம். ஆவி என்றால் என்னுடைய உயிர். எனக்கு ஒரு ஆத்துமா இருக்குது. ஒரு நாலு பேர் ரட்சிக்கப்பட்டு நம்ம என்ன சொல்றோம்? நாலு ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டுச்சுன்றோம். ஆத்துமா ஆதாயம் பண்றதுக்காக ஊழியத்துக்கு செய்கிறோன்றோம். அப்போ ஆத்துமான்றது யாரு? மனிதர்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆத்துமா. அந்த ஆத்துமா நாளுக்கு நாள் பலனடையணும்னு சொன்னால் வேத வசனங்கள் ஒரு ஆவிக்குரிய உணவாக அதை படித்து தியானம் பண்ணி நம்ம புசிக்கணும். இதை தான் தாவீது சொல்லும்போது ஒரு இடத்துல சொல்லுவார், உன்னுடைய வேதம் வசனம் எனக்கு கிடைக்கிற பொழுது நான் அதை புசித்தேன் என்றார். அப்போது இந்த வேத வசனங்கள் நமக்கு ஒரு ஆவிக்குரிய ஆகாரம் என்று எபிரேயருக்கு நிருபம் அஞ்சாம் அதிகாரத்தில் பன்னெண்டாம் வசனம், பதிமூணாம் வசனம், பதினாலாம் வசனம் வாசித்தா அதை நம்ம இந்த விஷயத்தை அங்கே புரிஞ்சுக்கலாம். அப்போ வேத வசனங்கள் நமக்கு ஒரு ஆவிக்குரிய ஆகாரம். இந்த வேத வசனங்களை வாசிக்க வாசிக்க நாம் நம்ம நமக்குள்ளே இருக்கிற அந்த உள்ளான மனுஷனுக்கு வேண்டிய உணவை நாம் ஊட்டுகிறோம் அல்லது உணவு எடுத்துக்கொள்ளுகிறோம். அப்பொழுது அந்த உள்ளான மனுஷன் நல்ல ஸ்ட்ராங்காக இருந்து, நல்ல ஆரோக்கியமாக இருந்து, நல்ல எந்த சோதனையிலையும் விழாமல் முன்னேறி கொண்டே நடக்க முடியும். அதனால பைபிளை நம்ம தியானிக்கிறதுனால நம்முடைய உள்ளான மனுஷனுக்கு உணவு ஆகாரம் புசிக்கிறோம். ஐந்தாவதாக, வேத வசனத்தை நாம் தியானித்தால் நமக்கு வந்து மனசுக்கு ஒரு ஆறுதலும் சமாதானமும் கிடைக்கும். சங்கீதக்காரன் அவருடைய அனுபவத்தை நூற்றி பத்தொன்பது சங்கீதத்தில் வாசிக்கிறார். இந்த வேத வசனத்தை அவர் தியானிச்சாராம், அதனால் அவர் மனசுக்கு ரொம்ப மன அமைதி, சாந்தி, சமாதானம் கிடைச்சிச்சாம். நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்தில் நாற்பத்தொம்போது ஐம்பது, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை அதுதான் எனக்கு ஆறுதல் அப்படின்றார். அந்த வசனம்தான் எனக்கு ஆறுதல் அப்படின்றார். நமக்குள்ள எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. சில பிரச்சனைகள் வெளியே சொல்ல முடியும், சில பிரச்சனைகள் வெளியே சொல்ல முடியாது. வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை முள்ளுக்குள்ளவே அடக்கி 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 அதுக்கப்புறம் அதன் மூலமாக என்னென்னமோ நமக்கு சரீரத்தில் பிரச்சனை, ஆல்சருன்னு, அதுக்கப்புறம் வந்து மைக்ரேன் தலைவலின்னு, அப்புறம் வந்து ஹார்ட் ப்ராப்ளம், இது மாதிரிலாம் சரீரத்தில் சுகவீனங்கள் ஏற்படுது. இது பிரச்சனைகளை நம்ம உள்ளவே அடுக்கி கொள்றதுனால நம்ம வெளியில் சொல்ல முடியல. அப்போது அந்த மாதிரி நேரங்களில் வேதத்தை நாம் வாசிப்போமானால் வேதத்திலிருந்து ஆண்டவர் நம்மோடு பேசுவார். என்ன பேசுவார்? இந்த பிரச்சனை எதுக்காக வந்துச்சு, இந்த பிரச்சனை இந்த நேரத்தில் இந்த பிரச்சனையில் நீ என்ன செய்யணும், எப்படி முடிவெடுக்கணும், இந்த பிரச்சனை எதனால் வந்துச்சு, இந்த பிரச்சனை தீர்றதுக்கு என்ன வழி, இந்த பிரச்சனையில் நான் உனக்கு இப்படி உதவி செய்வேன், உன்னை இந்த இந்த பிரச்சனை உனக்கு நான் ஒரு அற்புதம் செய்வேன், இப்படியெல்லாம் வசனங்கள் மூலமாக ஆண்டவர் பேசுவார். நம்ம டெய்லி வேதத்தை தியானம் பண்ணால் வசனங்கள் மூலமாக நம்மோடு இடைப்படுவார். எதனால் இந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை நேரத்தில் நீ என்ன செய்யணும், என்ன முடிவெடுக்கணும், இந்த பிரச்சனையில் ஆண்டவர் என்ன செய்வார், என்ன செய்ய சொல்கிறாரு, இதெல்லாம் அதில் வரும். அதனால் வேத தியானம் என்பது அவ்வளோ முக்கியம் நமக்கு. இந்த வேத தியானம் இல்லாததுனால நம்முடைய பிரச்சனைகளில் நம்ம என்னென்னமோ முடிவெடுக்கிறோம், என்னென்னமோ பேசுகிறோம், எது சின்ன பிரச்சனை பெருசாக பெரிய பிரச்சனையாக மாற்றிக்கிறோம். ஆண்டவர்கிட்ட நம்ம பேசுறது, ஆண்டவர் நம்மக்கிட்ட பேசுறது, இந்த அனுபவம் நமக்கு இருக்கும் என்றால் ஆண்டவர் நமக்கு பேசுவார். இந்த பிரச்சனை இதனால் வந்துச்சு, இது இது ஆகும், இப்படி ஆகும், நீ கொஞ்சம் தைரியமாக இரு, கொஞ்சம் பொறுமையாக இரு, நான் அதை பார்த்துக்கிறேன், இதெல்லாம் ஆண்டவர் பேசுவார். அதனால வேத தியானம் நமக்கு அவ்வளோ முக்கியம். ஆறாவதாக வேதத்தை தியானிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன என்றால், வேதத்தை தியானிக்கிற நாம நற்குணசாலிகளாய் மாறுவோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளே பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் அங்கே பெரேயா சபையார் வேதத்தை ஆராய்ந்தார்கள். அதனால தெசலோனிக்கேயா சபையாரை விட பெரேயா சபையார் நற்குணசாலிகளாக இருந்தார்கள் அப்படின்னு அங்கே இருக்கும். வேதத்தை என்ன பண்ணாங்களாம்? ஆராய்ந்தார்கள் என்றால் என்ன? மெடிடேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதை தியானம் பண்ணி அதை ஆராய்ந்து வேதத்தை படிக்கிறவங்களா இருக்கிறாங்க அவங்க. அதனால அவர்கள் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். நற்குணசாலிகளாக இருந்தார்கள்னா நல்ல குணம் உள்ளவங்களாக மாறிட்டாங்க. நல்ல குட் குவாலிட்டி, குட் நேச்சர், நல்ல சுபாவம் உள்ளவங்களாக மாறிட்டாங்க. பைபிள் படிக்க படிக்க அருமையான கருத்து, நம்முடைய சுபாவங்கள், பழைய சுபாவங்கள், கெட்ட சுபாவங்கள், கெட்ட எண்ணங்கள்லாம் போய் நற்குணசாலிகளாக நம்ம மாறணும்னா பைபிளை தியானம் பண்ணணும். இந்த பைபிள் நம்ம நம்ம ஷேப் பண்ணிடும், செதுக்கும். அதனால பைபிளை தியானம் பண்ணுறது என்பது அவ்வளோ முக்கியம். கடைசியாக பைபிள் தியானம் பண்ணுறதுனால நமக்கு என்ன இன்னொரு ஆசீர்வாதம் என்றால், பாவத்தில் சாத்தானுடைய ட்ராப்ஸில், வலைகளில் விழாமல் அந்த வேத வசனம் நம்மை தடுக்குமா. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் பதினோராம் வசனத்தை வாசித்தால், உம்முடைய வார்த்தைகள் என்னுடைய உள்ளத்தில் நான் வைத்து கொண்டிருக்கிறபடியினால் நான் பாவம் செய்ய முடியாமல் இருக்கிறேன் அப்படின்றார். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். Because your law, your word is in my heart, I am not able to commit sin. என்னால் பாவம் செய்ய முடியல, உம்முடைய வார்த்தைகள் எனக்குள்ளே இருக்கிறதுனால அப்படின்றார். அப்போ நம்ம வேதத்தை நன்றாக தியானம் பண்ணி வேத வசனங்கள் நம்முடைய உள்ளத்தில் வைத்துக் கொள்வோமானால் அவ்வளோ லேசில் அவ்வளோ எளிதில் பிசாசுடைய வலைகளை சிக்க மாட்டோம், பாவமான காரியத்தில் விழவே மாட்டோம். பரிசுத்தமாக, கர்த்தருக்கு பிரியமாக, சக்சஸ்ஃபுல்லாக நடந்து நம்ம நடக்கிறவங்களா இருப்போம். அதனால் அருமையான கருத்துப்படியிலே வேதத்தை தியானித்தால் எத்தனை விதமான ஆசீர்வாதங்கள் இருக்கிறபடினாலே டெய்லி வேதத்தை நீங்கள் தியானம் பண்ணணும். செகண்ட் பார்ட்டில் எப்படி தியானம் பண்ணணும், எப்போ தியானம் பண்ணணும், எந்த விதமாக தியானம் பண்ணி புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் வந்து ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் இருக்குது. வேதத்தை தியானிக்கிறவர்களே மாறினால் கர்த்தருக்குள்ளே ஸ்ட்ராங்காக இருப்போம், விசுவாசத்தில் ஸ்ட்ராங்காக இருப்போம், பக்தியில் ஸ்ட்ராங்காக இருப்போம், வேத அறிவு நன்றாக பெற்றுக்கொள்வோம், கடவுள் நம்மை பயன்படுத்துவதற்கு தகுந்த பாத்திரமாய் நாம் இருப்போம். வேதத்தை தியானிக்கிறதுனால நாம் நன்மை பெறுவோம்.